திருச்சி ஓமாந்தூரில் ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்து தன் கனவுகளை நோக்கி ஓடிய சிறுவன்.
அன்னைக்கு மணாளப்புல சொல்லக்கூடாது, துண்டை கட்டிக்கிட்டு தலையில குப்பையை தூக்கி வச்சா மழை பெய்தா பத்து மாடு பதினஞ்சு மாடு இருக்கும். அப்போ அந்த சாணம் ஒழுகுமா, அப்படியே தூக்கிட்டு போவாராம்.
இளம் வயது தொடங்கி தன் உயிரின் கடைசி துளி வரை உழைத்துக் கொண்டே இருந்த உத்தமர்.
அவங்க வந்து ஒரு விஷனரிங்க. விஷனரின்னா தமிழில் சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு தீர்க்கதரிசி. யாருக்கு எப்போ என்ன எதை எப்படி கொடுக்கணுங்கிறத அவங்க நல்லா உணர்ந்தவங்க.
முதலாளி தான் கடைசி தொழிலாளி அப்படின்னு. அவங்க இருந்த பீரியடில் அப்படி தான் டெவலப் பண்ணாங்க. மேனேஜ்மெண்ட்டில் சிஸ்டம் கிடையாது, நம்மளுது ஆர்கானிக்காக குரோ ஆகிருக்கு. இவங்க தான் மேனேஜர், இவங்க தான் வந்து இதை பார்ப்பாங்கன்னு கிடையாது. இல்லை, it is beautifully organically ஒரு அழகான ஒரு ஆலமரம் மாதிரியான விஷயம்.
ஆசியாவின் மிகப்பெரிய ஜவுளி சாம்ராஜ்யமான திருச்சி சாரதாசை உருவாக்கிய சிற்பி. ஒரு எளிய மனிதனின் கனவை, நம்பிக்கையை கதையாக சொல்லும் களம்தான் சிகரம் தொட்ட பக்கங்கள். திரு மணவாளன் அவர்களின் சரித்திரம்.